ஹாய், வணக்கம் சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிவா நர்சரியில் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் சாமந்தி பூ, அதே போல் yellow colour, light pink colour, dark கொஞ்சம் ரெட் கலரு, ஒயிட்டு, இன்னும் கொஞ்சம் லைட் பிங்க்கு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வெரைட்டிஸ்க்கு சாமந்தி வந்து நம்ம கடையில் எல்லாமே அவைலபிளாக தான் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாட்டில் வரும். ஸோ பாட்டில் வரும்போது நல்லா புஷ் டைப்பில் நல்லா நிறையா மொட்டோட அதிகமாகவே இருக்கும். உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு அவைலபிள் தான். இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற அந்த ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் வந்து காலையில் ஒரு ஒன்பது மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளார நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கல வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு எவ்வளோ செடி வேணுன்றதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணிவிட்டாலுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி மொட்டு க்ளோசிங்கில் இருக்கிற ஓப் லைட்டாக லைட்டாக கலர்ஸ் தெரிகிற மாதிரியான மொட்டுக்கள் உங்களுக்கு எவ்வளோ வேணாலுமே கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு எட்டு கலர்ஸுக்கு மேலே அவைலபிள் தான் நம்மக்கிட்ட எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். வேணுன்றவங்க இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ரெண்டு நம்பருக்குமே நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். போட்டிங்கனாக்கல நாங்கள் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் சர்வீஸில் பார்சல் பண்ணிவிடுவோம். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இருக்குது. எல்லா இடத்துலையுமே நாங்கள் பார்சல் போட்டு நீட்டாக பார்சல் பேக்கிங்கில் பக்காவாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பயப்பட தேவையில்லை. தேவையாக இருக்கிறவங்க ஆர்டர் பண்ணிட்டுக்கலாம். பாருங்கள், இது வந்து எல்லோ சாமந்தி. நாங்கள் ஒரு பாட்டில் தான் இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி பாட்டில் இருக்கும் புஷ் டைப்பில். ஒரு ஒரு பாட்டில் பார்த்திங்கன்னா மூணு செடி ரெண்டு செடி அந்த அளவுக்கு இருக்கும். நல்லா ஃபுல்லாகவே மொட்டு இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.